Presta Premium Women's Wear. Let your body love it.
Joyalukkas, world's favorite jeweler, diamond wedding collection by Pride.
K C G College of Technology, Empower Dreams, Engineer Realities. B E, B Tech, M E, M C A, P H D. Counseling code one three one one, admissions open.
அவரை இழந்துட்டு இழந்தது இலங்கை மக்களுக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாடு மக்களுக்கும் ஒரு பெரிய இழப்பு.
அது ஒரு ஆமாம், அவர் இருந்திருந்தா இந்த ஆட்சி கண்டிப்பாக வரும்.
வேறு விதமாக கதைக்கக்கூடாதுதான் அரசியலை பற்றி. அது எங்களுக்கு ஒரு தலைவர் ஒரு தலைவரை இழந்த கஷ்டம் இருக்கின்றது எங்களுக்கு. அவர் நல்ல மனுஷன் நல்ல மனுஷன் என்று தேடிக்கொண்டு இருக்கிற நேரத்தில் நல்ல மனுஷன் என்று இந்தியா பூராவே தெரிவுபடுத்தின மனுஷனுக்கு எங்களால் ஏதாவது ஒன்று செய்ய வேணும். உலகத்தமிழர் சார்பாலே அதை நான் செய்து முடித்துள்ளோம்.
அவர் மட்டும்தான் இலங்கை மக்களுக்காக வேண்டி ரொம்ப குரல் கொடுத்தவர். மற்றது வந்து அவரோட மகனுக்கு எங்களுடைய தலைவருடைய பேரையும் இணைத்து அவர் வைத்தது எங்கள் மேலே உள்ள அன்பை காட்டத்தான்.
நாங்கள் கோயிலுக்கு மட்டும்தான் இவ்வளோ காலமும் செய்தோம். இது முதல் முதலாக இவர் கேப்டனுக்கு தான் இப்படி ஒரு வேலையை நாங்கள் வெளியாலே எங்கள் இதாலே செய்து அனுப்பியுள்ளோம். ஒரு தெய்வத்துக்கு நாங்கள் ஒரு செய்தால் மனதிலே எவ்வளவு சந்தோஷம் இருக்கோ அதே சந்தோஷத்துக்கு மேலே எங்களுக்கு அந்த ஒரு சந்தோஷம் கிடைத்துள்ளது.
மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலோட இதுதான் பெருசு, கேப்டன் கோயில் இதுதான் பெருசு.
இப்படிப்பட்ட மனிதர் இந்த வாழ்ந்த இந்த பூமியில் நாங்களும் அவர் கூட சேர்ந்து வாழ்ந்தன்றது ரொம்ப பெருமையாக இருக்குது.
அவரை நாங்கள் எல்லாருமே மனித கடவுளாக நினைக்கிறோம், தெய்வமாக நினச்சி அவர் நம்ம கூடவே இருக்கிற ஒரு தெம்பில் வாழ்ந்துன்னு வரோம்.
இந்தியா வந்தாலும் திருப்பதி போவோம் பெருமாளை பார்க்க, அதை மீறி வேறு யாரையும் நாங்கள் சந்திக்கிறது இல்லை. ஆனால் பார்க்கணும்னு நினைச்சது ஒரு ஆள், அது கேப்டன் மட்டும்தான்.
நாங்கள் சாப்பிட்ற ஒரு ஒரு சோத்து பருக்கையிலையும் கேப்டனோட பேர் இருக்கா. கேப்டன், நீங்க மறைந்தாலும் இன்றளவும் மக்கள் மனசுல வாழ்ந்து கொண்டு தான் இருக்கீங்க.
vijayakanth ஐயா மீது உள்ள அன்புனாலையும் மரியாதைனாலையும் இலங்கையில் இருக்கும் இலங்கையில் உலகத்தில் உள்ள அனைத்து தமிழர்களுக்குமான ஒரு முக்கியமான தலைவர் அவர். அவரை இழந்துட்டு இழந்தது இலங்கை மக்களுக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாடு மக்களுக்கும் ஒரு பெரிய இழப்பு. அதுக்கு நியராக எங்களால் எங்கள் மீது வைத்த அன்புக்கு பணிவுக்கும் பாசத்துக்கும் அந்த ஒரு கடமைக்காக வேண்டியும் தான் இந்த தேரை அமைத்து நாங்கள் இங்கே கொண்டாந்து நிறுவியது. அதை இட்டு நாங்கள் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம்.
இந்த தேர் செய்ய எவ்வளோ நாள் ஆச்சு?
நான் நினைக்கிறேன் ஒரு மூன்று நாலு மாதமாக ஆனது.
மூணு நாலு மாசமா
ஆமாம் ஆமாம். அது அவர் சிப்பி வந்து இலங்கையில் இருக்கின்ற இப்பொழுது இலங்கை தலைநகரத்திலையும் சரி, யாழ்ப்பாணத்திலும் சரி, அனைத்து தே கோயில்களிலும் உள்ள தேர்களில் பெரும்பாலும் உள்ள தேர்களை அனைத்தும் இவர் வடிவமைத்தது. அதிலும் மிக உயரமான தேர்களை வடிவமைத்த இவர். அதை தவிர இப்பொழுது ஐயா அவர்களுக்கு தான் அவர் தேரை மீது இந்த மாதிரி ஒரு தேர் செய்தது. அவர் அவர் மேலே உள்ள அன்பும் பாசத்தையும் காட்டுவதற்கு தான் இதை வடிவமைத்தார்.
தேர் செய்யணும்னு எதனால உங்களுக்கு தோணுச்சு?
அவர் மக்களுக்கு ஆற்றிய ஒரு பணி, அதாவது ஏழை மக்களுக்கு அவர் செய்த பணி, அதன் காரணமாக அவருக்கு ஒரு ஈர்ப்பு. இப்படி ஒரு மனிதர் இருந்தார், நம்மளை விட்டு போயிட்டார், அவருக்கு என்ன மாதிரி ஒன்று செய்யணும், அந்த ஒரு நல்ல எண்ணத்தில் தான் அவர் இதை வடிவமைத்து இங்கே கொண்டாந்து நிறுவியது. இதை இங்கே ஷிஃப்ட் பண்ணுறதுக்கு மட்டும் இலங்கை மணி ஒரு பதிமூணு லட்சத்துக்கு மேலே போயிருக்கு. அது இல்லாமல் அவர் வேலை இதெல்லாம் பார்த்தால் ஒரு முப்பது லட்சம் முப்பத்தஞ்சு லட்சம் மேலே போயிருக்கும்.
முப்பது லட்ச ரூபாய் கிட்ட ஆயிருக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா முப்பது லட்ச ரூபாய் செலவு பண்ணி கேப்டனுக்காக தேர் பண்ணியிருக்கீங்க இல்லையா? இதை எவ்வளவு பேர் சேர்ந்து பண்ணீங்க இது?
அது அவர் தான் அவர் அவர் தான் வேலைமானம் எல்லாம். நாங்கள் எங்களோட இதை இங்கேருந்து ஷிப்மெண்ட் பண்ணுறதுக்கு நாங்கள் எங்களோட உதவியை கொடுத்தோம். ஆனால் முழுக்க முழுக்க அவர் தான் அதை நிர்வகித்தது. அவர் மட்டும்தான் இலங்கை மக்களுக்காக வேண்டி ரொம்ப குரல் கொடுத்தவர். மற்றது வந்து அவரோட மகனுக்கு எங்களுடைய தலைவருடைய பேரையும் இணைத்து அவர் வைத்தது எங்கள் மேலே உள்ள அன்பை காட்டத்தான். அதன் காரணம் தான்
இப்போ கேப்டன் இல்லாதது உங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு?
அது பெரிய இழப்பு, பெரிய இழப்பு. நாங்கள் எப்போ வந்தாலும் இந்தியா வந்தாலும் திருப்பதி போவோம் பெருமாளை பார்க்க. அதை மீறி வேறு யாரையும் நாங்கள் சந்திக்கிறது இல்லை. ஆனால் பார்க்கணும்னு நினைச்சது ஒரு ஆள், அது கேப்டன் மட்டும்தான். அதனால தான் இன்றைக்கும் நாங்கள் வந்த காரணம்.
ஏன்னா எங்க தமிழ்நாடு மக்கள் கூட ஒரு பர்த்டே ஆனா கூட கேப்டனுக்கு ஒரு கோவிலா தான் பாக்குறாங்க. இங்க நீங்க எப்படி சார்?
கட்டாயம் நாங்களும் அப்படித்தான்.
கோவில்.
கோயிலுக்கு கோயில்னால தான் சாமி இருக்கிற இடத்துக்கு தான் தேரும் வந்து சேர்ந்துருக்கு.
ம்.
அதான் தேர் செஞ்ச காரணம்.
கேப்டன் அவருடைய நிறைய படங்களை பார்த்தும் எங்களுடைய மனதில் அவர் நல்ல படம் பண்ணினார், வீரத்தை காட்டினார், அன்பை காட்டினார், எல்லாம் இருக்கும். அவர் இறந்ததுக்கு பிறகு நானும் ஃபேஸ்புக்கை பார்க்காத ஒரு மனிதன். அவர் இறந்ததுக்கு பிறகு அவற்றை ஃபேஸ்புக்கை பார்த்து கொண்டு இருக்கு ஒவ்வொரு நிகழ்ச்சியையும் பார்த்து ஒவ்வொரு பெரிய பெரிய தலைவர்கள், பெரிய பெரிய தியாகிகள் எல்லாரும் ஒவ்வொன்றையும் கதைக்கு அவர் செய்த உதவிகள் அதுகள் இதுகள்லாம் ஒரு மனுஷனால் இப்படியே உதவி செய்யலாமோன்றது தான் என்ற கேள்வியாக இருந்தது. அதை பார்த்து கொண்டிருக்கைக்கு என்ன என்னை அறியாமையே கண்ணீர் ஓடியது. அந்த இடத்திலேயே நாங்கள் நினைத்திருந்தோம், நாங்கள் அவருக்கு ஏதாவது ஒன்று செய்ய வேணும், ஏதாவது ஒன்று இப்படி ஒரு மனிதனை பெரிய நல்ல மனுஷன் நல்ல மனுஷன் என்று தேடிக்கொண்டு இருக்கிற நேரத்தில் நல்ல மனுஷன் என்று இந்தியா பூராவே தெரிவுபடுத்தின மனுஷனுக்கு எங்களால் ஏதாவது ஒன்று செய்ய வேணும், உலகத்தமிழர் சார்பாலே அதை நான் செய்து முடித்துள்ளோம். அதுக்கு அவர் அதான் நான் திருப்பியும் சொல்கிறேன், அவரை பெருமை சேர்க்கிறதுக்காக செய்து இன்றைக்கு எங்களை பெருமை சேர்த்து உள்ளார். அவற்றை ஆயு அவற்றை
எப்படி உங்களுக்கு தேர் செய்யணும்னு தோணுச்சு?
இல்லை, நாங்கள் என்ன சொன்னால், நாங்கள் ஒரு ஸ்தபதி, இலங்கையிலேயே பெரிய பெரிய தேரை செய்த நாங்கள் இலங்கையிலேயே பெரிய அளவிலே செய்கிற வேலைகளை செய்து கொண்டு தான் வந்து கொண்டிருக்கிறோம். நிதர்சன் சிற்பாலயம் எங்கள்ட தொழிற் தொழிற்ஸ்தாபனம். அந்த வகையில் நாங்கள் நிறைய வேலை செய்து கொண்டிருக்க எங்கெண்ட கைவண்ணத்தையும் எங்கள்ட வேலைகளையும் பிரதிபலிக்கிறதுக்கு மாதிரி தான் இந்த வேலையை நாங்கள் செய்தோம். நாங்கள் கோயிலுக்கு மட்டும்தான் இவ்வளோ காலமும் செய்தோம். இது முதல் முதலாக கேப்டனுக்கு தான் இப்படி ஒரு வேலையை நாங்கள் வெளியாலே எங்கள் இதாலே செய்து அனுப்பியுள்ளோம். ஒரு தெய்வத்துக்கு நாங்கள் ஒரு செய்தால் மனதிலே எவ்வளவு சந்தோஷம் இருக்கோ அதே சந்தோஷத்துக்கு மேலே எங்களுக்கு அந்த ஒரு சந்தோஷம் கிடைத்துள்ளது.
எவ்வளவு கஷ்டப்பட்டு செஞ்சீங்க சார்?
ஆமாம் ஆமாம், நிறைய கஷ்டப்பட்டிருக்கிறோம் நாங்கள் வே வேலை சேலத்தில்.
எவ்வளவு பேர் வேலை செஞ்சாங்க?
எங்கள்ட இடத்துல எங்கள்ட இலங்கையாக்கள், மற்ற வேலைக்காரர், கொத்து வேலைக்காரர், அதை விட இந்தியா வேலைக்காரர், எங்களில் தம்மம்பட்டி, கள்ளக்குறிச்சி வேலைக்காரரும் எங்களோட பங்களித்து வேலை பார்த்து கொண்டு இருக்கின்றாங்க.
இப்போ நீங்க கேப்டனை வந்து நேர்ல பாத்திருக்கீங்களா?
நேராக பார்க்க கிடைக்கல.
பார்க்கல, இருந்தாலும் ஒரு பாசம் உங்களுக்கு.
ஆனால் ஆமாம் ஆமாம், அவர்களை பாசம் இதுக்கு பிறகு தான் அவற்றை அந்த எல்லாரும் எல்லாம் சும்மா வாயாலையும் அதனாலையும் இதாலையும் சும்மா ஒரு மேடை பேச்சுக்கு மட்டும் செய்து போட்டு ஒவ்வொரு விஷயங்களையும் பார்க்கக்கூடியதாக இருக்கும் எங்களுக்கு. ஆனால் உண்மையிலே ஒவ்வொருத்தர் இப்போ நான் சொல்கிற மாதிரி ஒவ்வொருத்தரும் அந்த தங்களை ஒருத்தர் சொல்கிறதுன்னு சொன்னால் அது தனிப்பட்ட மனுஷன் சொல்கிறது அது மேடை பேச்சுக்கு அமையாது. ஒரு மேடை பேச்சுக்கு யாரும் என்ன கூட வந்து ஒருத்தர் பெருமைப்படுத்தி பேசி போட்டு போகலாம், அது இல்லை. ஆனால் ஒரு தனிப்பட்ட இந்த அம்மா கூட பாருங்க கும்பிட்டு கொண்டு இருக்கிறான்னு சொன்னால் அந்த மனம் சார்ந்த இது எங்களோட இதயத்திலே ஒரு ஆமாராளி அடித்த மாதிரி தான் அவற்றை ஒரு செயல் அது புரிந்து.
கேப்டன் இல்லாதது இப்ப எவ்வளவு கஷ்டமா இருக்கு?
ஓம் ஓம், எங்களுக்கு வேறு விதமாக கதைக்கக்கூடாதுதான் அரசியலை பற்றி. அது எங்களுக்கு ஒரு தலைவர் ஒரு தலைவர் இழந்த கஷ்டம் இருக்கின்றது எங்களுக்கு. அவர்
இப்ப இவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த தேரை பண்ணிட்டதுக்கு அப்புறம் இங்க கூட்டிட்டு வந்து இங்க அவ்வளவு அங்க இருந்து ஒரு நாடு விட்டு நாடு எடுத்துட்டு வந்து இங்க வச்சதுக்கு அப்புறம் அது எவ்வளவு சந்தோஷமா இருக்கும்?
ஓ அது அதான் நான் சொன்னேன், கோடி ரூபா சந்தோ கோடி கோடி பெரிய சந்தோஷம். அந்த எங்களோட தமிழ் மனுஷனுக்கு செய்ததே அது ஒரு தமிழ் மனுஷன் என்றில்லை, அப்படி ஒரு நல்ல உள்ளத்துக்கு செய்ததான் அந்த பெருமை. அந்த நல்ல உள்ளத்துக்கு அது எங்கள்ட இது போய் சேர்ந்ததெல்லாம் அதுதான் பெருமை. மற்றதெல்லாம் அந்த இதுகளை எதையும் பார்க்கலாம். அந்த நல்ல உள்ளம்ன்றது அது இது யாருக்கும் இருக்கலாம். நானும் சும்மா பேசலாம் பேசலாம், அதெல்லாம் வருமா, இப்படி ஒரு மனுஷன் இருக்கலாமான்றது தான் எங்களுடைய அந்த கேள்விக்குறியாக இருந்து, இப்படி ஒரு நல்ல மனுஷன் வாழ்ந்திருக்கிறாரே.
நான் சொந்த ஊர் மதுரை. என் கணவர் வந்து முத கொரோனால காணாம போயிட்டாரு. ஐயா கோயிலுக்கு வந்துட்டு வந்துட்டு போய்வேன். இப்ப என் பொண்ணு வந்து பண்ணிக்கிட்டா பதினேழாம் தேதி இருபதாம் தேதி ஸ்டான்லியில இறந்துட்டா. நான் இப்போ வந்து கும்மிடிப்பூண்டியில ஒரு ஹாஸ்டல்ல போய் சேர்ந்துருக்கிறேன். அம்மா அம்மாவுக்கும் நான் உறுப்பினர் கார்டில் இருக்கிறேன். அம்மா எனக்கு உதவி செய்வாங்கன்ற நம்பிக்கை இருக்குது. ஐயாவை வந்து தெய்வமா நினைக்கிறேன்.
அந்த காலத்துலேயே நாங்கள் பொன்மன செல்வன் vijayakanth ரசிகர் மன்றம் வச்சுருக்கிறோம். கேப்டன் ஐயா அவர்கள்லாம் எங்களுடைய உயிர். எங்கள் கிராமத்தில் பாதி பேருக்கு ஐயா கேப்டனுடைய தொண்டர்கள் தான். இன்றைய தினம் ஐயா பிறந்த நாள் எங்களுக்கெல்லாம் ஒரு சந்தோஷமான தினம். ஐயா நம்மளை விட்டு பிரிஞ்சாலும் அவர் இன்றைக்கு எங்களோட இருக்கார். அவர் விட்டு சென்ற பாதை அந்நியார் அவர்கள் நம்மளை காப்பாற்றி வழி நடத்துறதுக்கும் கேப்டனுடைய பிள்ளைகளும் நமக்கு வழி நடத்த இருக்காங்க. எவ்வளோ பாதிப்பாயிடுச்சு எங்களுக்கு. அவர் நல்ல சட்டத்திட்டம், ஏழை எளிய மக்களுக்கு புரியக்கூடிய கேள்விக்கு நிமிர்ந்து கேட்கறது, தன்னம்பிக்கை, தைரியம் எல்லாம் இப்போ குறைஞ்சி போச்சு. அதெல்லாம் எங்களுக்கு ஏழை எளிய மக்களான எங்களுக்கு கேப்டன் மூலியமாக தான் அவருடைய படத்தை பார்த்து அவருடைய செய்திகள் வரிகளை தெரிஞ்சு நாங்கள் கற்றுக்கணும்.
ஓகே,
அவர் இல்லாதது எங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய இழப்பு, வருத்தம்.
இல்லைண்ணா, இப்பயுமே அவர் இல்லைனாலுமே மக்கள் எல்லாமே அவரை தேடி வந்து பாக்குறாங்க இல்லையா? அதை கோவிலா நினைக்கிறாங்கல்ல.
அவரை நாங்கள் எல்லாருமே மனித கடவுளாக நினைக்கிறோம், தெய்வமாக நினச்சி அவர் நம்ம கூடவே இருக்கிற ஒரு தெம்பில் வாழ்ந்துன்னு வரோம்.
இப்போ குடும்பத்தோட வந்திருக்கீங்க,
குடும்பத்தோடு வந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட நாங்கள் அறுபது பேர் வந்திருக்கிறோம் இங்கே.
அறுபது பேர் வந்திருக்கீங்க.
அதாவது ஒரு சின்ன விஷயந்தான். இன்றைக்கி வந்து ஒரு அண்ணன் தம்பிக்குள்ளே வந்து பார்த்தோன்னா வந்து ஒரே வயிற்றுல வந்து எல்லாம் நம்ம வந்து ஒன்றா பிறக்கிறோம். சின்ன ஒரு இடம் கூட பார்த்தோன்னா வந்து ஒரு அடி மண் விடுறதுக்கு நம்ம யோசிக்கிறோம், சண்டை போடுறோம். ஆனால் இன்றைக்கி வந்து ஐயா வந்து பார்த்தோன்னா இன்றைக்கி இந்த கொரோனாவில் வந்து எல்லாம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு அவருடைய சொந்த இடத்த கொடுத்து இது இங்கே நீங்கள் வந்து எல்லாம் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லி இப்படி பண்ணவர். இப்படி பண்ணதுனால தான் இன்றைக்கி ஒவ்வொரு த தமிழ்நாட்டு மக்களையும் அவர் இன்னும் வந்து அவர் அவர் வாழுறாரு. இப்படிப்பட்ட மனிதர் இந்த வாழ்ந்த இந்த பூமியில் நாங்களும் அவர் கூட சேர்ந்து வாழ்ந்தன்றது ரொம்ப பெருமையாக இருக்குது. இப்படிப்பட்ட மனிதரை நாங்கள் வந்து இழந்து வாடுறோம். அது எங்களால் ஏற்றுக்க முடியல. ஒவ்வொரு நாளும் அவருடைய பாடல்களோ அவருடைய படமோ வந்தாலும் இன்றைக்கும் வந்து மக்களை வந்து அதை எட்ட தள்ளாமல் அப்படியே பார்க்குறாங்கன்னா அவர் வந்து இந்த தமிழ் சினிமாவில் அவர் ஆற்றிய பங்கும் சரி, இந்த த தமிழ்நாட்டு மக்களுக்கு அவர் சொ சொல்ல வந்த விஷயமும் சரி, எல்லாமே கரெக்டாக பண்ணார். ஜாதி ம மதம் மொழி இது எல்லாமே கடந்து இவர் ஒரு தனி ஒரு மனிதராக இந்த பூமியில் வாழ்ந்து வாழ்ந்தாருன்னா அவர் செஞ்ச நல்ல விஷயங்கள் தான். சும்மாலாம் சொல்ல முடியாது. இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா அவர் அவருடைய இழப்புன்றது வந்து ஒட்டுமொத்த த தமிழ்நாட்டு மக்களும் ஒரு பேரிழப்பு தான். இன்றைக்கி அவர் மாரி இன்றைக்கி வாழணுன்ற மாரி வாழணும்னு எவ்வளோ பேர் வந்து ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அவர் மேலே யார யாராலையும் வர முடியாது. vijayakanth ஐயானா vijayakanth ஐயா மட்டும்தான். ஏன்னா அவர் வந்து செஞ்சதை சொல்லி காட்டல, செஞ்சதை மண் மக்கள் மனசில் ப ப பதிய பதிய வச்சிட்டாரு. அப்படிப்பட்ட மனிதர் மாரி எல்லாம் வாழணும்னு நான் கேட்டுக்கொள்கிறேன். vijayakanth அண்ணா vijayakanth அண்ணன் தான், விஜய் விஜய் தான். விஜய் அவரையும் நம்ம வந்து ஒப்பிடக்கூடாது, ஓகேங்களா? அவருடைய தம்பியாக இன்று வந்து அவர் வந்து ஒரு தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து ஒரு நல்ல சேவை வந்துக்கிறாரு. அவருடைய ஆசீர்வாதத்தோட வந்துக்கிறாரு. அந்நியர் ஆசீர்வாதமும் ஐயாவுடைய ஆசீர்வாதமும் என்றைக்குமே வந்து தளபதி விஜயானனுக்கு என்றுமே இருக்கும். என்னதான் வந்து அவரை பற்றி வந்து தப்பான விஷயங்களை தமிழ்நாட்டு மக்கள் சொன்னாலும் என்றைக்குமே விஜயான மனசில் vijayakanth தானே இருக்கார்.
எனக்கு வந்து அவர்னா ரொம்ப உயிர். விஜய் அவர் செல்லப்பிள்ளை. அவர் அவர் தான் இந்த இந்த வட்டம் கண்டிப்பாக வருவார். சத்தியமாக சொல்கிறேன், அவர் தான் வருவார்.
இப்போ vijayakanth சார் இல்லாதது உங்களுக்கு எவ்வளவு வருத்தமா இருக்கு?
அழுவு ஆமாம்,
ஏன் என்ன?
அவர் இருந்திருந்தா இந்த ஆட்சி கண்டிப்பாக வரும். எனக்கு மதுரை, அவருக்கு மதுரை. அவர் அவர் இருந்திருந்தா கண்டிப்பாக வருவார்.
ம். இப்போ அவர் இல்லாத இல்லைனாலும் இவ்வளோ மக்கள் அவரை வந்து பாக்குறாங்கல்ல, அது எப்படி இருக்கும் உங்களுக்கு?
பார்க்குறாங்க, கண்டிப்பாக வருவார்,
ம்.
வருவார்.
இது சொல்லுங்க, இது கோவிலா பாக்குறீங்களா எப்படி இது?
மீனாட்சி அம்மன் கோயில் இருக்குல்ல, மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், அதோட பெருசு இது.
ம். ம். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலோட இது பெருசு.
ஆ, என்னை பொறுத்த வரைக்கும் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலோட இதுதான் பெருசு. கேப்டன் கோயில் இதுதான் பெருசு.
எதனால இந்த கண்ணீர்னா எதனால அழுவுறீங்க?
எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும்.
கேப்டன் அவர்கள் சொல்லியிருக்காங்க, இது வந்து என்னுடைய பிறந்த நாள் இல்லை, வறுமை ஒழிப்பு தினம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் கேப்டன் என்பது. வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். கேப்டனுக்கே வீர வணக்கம், கேப்டனுக்கே வீர வணக்கம். கேப்டன், நீங்க மறைந்தாலும் இன்றளவும் மக்கள் மனசுல வாழ்ந்து கொண்டுதான் இருக்கீங்க. நாங்க சாப்பிட்ற ஒரு ஒரு சோத்து பருக்கையிலையும் கேப்டனோட பேர் இருக்கும். அதுதான் கேப்டன். இன்னைக்கு கேப்டன் அவர்கள் ஒரு நடிகரையும் தாண்டி அரசியலையும் தாண்டி ஒரு நல்ல மனிதராக, மனிதாபிமானம் உள்ள ஒரு ஒரு மக்களோடு மக்களாக வாழ்ந்து கொண்டிருந்த ஆண் அன்னை தெரசா அப்படின்னு தான் சொல்லணும். என்னைக்குமே நன்றி மறவாமல் இன்னைக்கு வந்து அவ்வளோ பேர் முன்னாடி உங்க பேரை சொன்ன உடனே அவ்வளவு சத்தம், விண்ண பிளக்கின்ற சத்தம். இதுதான் கேப்டன் அவர்கள் சேர்த்து வைத்த சொத்து.
Presta Premium Women's Wear. Let your body love it.
Joyalukkas, world's favorite jeweler, diamond wedding collection by Pride.
K C G College of Technology, Empower Dreams, Engineer Realities. B E, B Tech, M E, M C A, P H D. Counseling code one three one one, admissions open.